சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சர் யார்? அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறிலிருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரை யார் முதலமைச்சராக வரப்போகிறார்கள்? யார் இந்த தமிழகத்தை அடுத்து ஆளப்போகிறார்கள்? ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வருமா, இல்லை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தவெக வரப்போகிறதா? ஏற்கனவே சினிமாவில் வந்து இருந்திருக்கக்கூடிய நான் தமிழர் கட்சி வருமா, இல்லை புதியதாக அரசியல் களத்திற்குள் குதித்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வரப்போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரை இவர்கள்தான் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு வெளியாக இருக்கிறது ஒரு கருத்து. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த முதல்வர் யார் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து நிறைய விதமான மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதிமுக மற்றும் திமுக திராவிட கட்சிகள் தான் இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது புதிய கட்சிகளுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து ஐம்பது சதவீதம் மக்கள் பார்த்தீங்கன்னா இருக்க உள்ளதாக தற்பொழுது வந்து தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி ஒரு புறமும், திமுக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய நான் தமிழர் கட்சியும், அப்புறமா வந்து தவெக, இங்கே நாலு கட்சி நான் முனை தேர்தல் இருக்கிறது. இதில் யார் முன்னிலையில் இருக்கிறாங்க, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் வெற்றி பெறப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கருத்துக்களும் சரி, இந்த செய்தி ஊடகங்களில் வெளியாக இருக்கக்கூடிய சர்வே அடிப்படையில் தற்பொழுது முன்னிலையில் வகுத்து கொண்டிருப்பது ஒரு இட ஒரு சில சர்வேல பார்த்தீங்கன்னா திமுக, ஒரு சில சர்வேல பார்த்தீங்கன்னா அதிமுக, தாவேக்காவும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஈடு கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா முன்னிலை வகிக்கிறது. ஒவ்வொரு தொகுதிகளில் வாரியாக எடுத்துக்கொண்டோம்னா குறிப்பாக வந்து அதிமுக எடுத்துக்கணும்னா ஒரு சர்வே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னிலை வகிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் விழுக்காடுகள் அதிமுக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா திமுக பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ஏழு சதவீதம் விழுக்காடுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்ம தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுலேருந்து இருபத்தைந்து சதவீதம் பார்த்தீங்கன்னா விழுக்காடுகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு சதவீதம் விழுக்காடுகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய கட்சியினரும் இன்னும் கூட்டணி கட்சிகள் இதில் இணையும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட சதவீதம் என்பது அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழகத்தை பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இரநூத்தி முப்பத்தி நாலில் நூற்றி இருபது இடங்களை வெல்லக்கூடிய கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. பார்ப்போம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது அதிமுக கட்சிக்கு, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, இல்லை புதிதாக வந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.